திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி வழக்கில் மன்னார் மாவட்ட நீதவானுக்கு எதிராக விசேட குற்ற விசாரணை பிரிவினர் நீதிச்சேவை ஆணைக்குழுவுக்கு மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கில் நீதவான் ஆசீர்வாதம் கிரேஷியன் அலெக்ஸ் ராஜா பாதிக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக செயல்படுவதாக தெரிவித்தே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நீதவான் ஆசீர்வாதம் கிரேஷியன் அலெக்ஸ் ராஜா குற்ற விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்த வழக்கை விசாரணை செய்த முன்னாள் நீதவானின் செயற்பாடுகளுக்கு பிறழ்வான விடயங்களை இவர் மேற்கொள்வதாகவும் நீதிச்சேவை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இந்த வழக்கை பிறிதொரு நீதிமன்றத்திற்கு மாற்றுமாறும் குற்ற விசாரணை பிரிவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் அடிப்படையில் இன்று பிறப்பிக்கப்படவிருந்த கட்டளையை ஒத்திவைத்து நீதவான் ஆசீர்வாதம் கிரேஷியன் அலெக்ஸ் ராஜா உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை எந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தமது நிலைப்பாட்டை நீதவான் இன்று திறந்த நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய பகுதியிலிருந்து மாந்தை பகுதிக்கு குடிநீர் வழங்கும் திட்டத்திற்கான அகழ்வு பணிகளை மேற்கொண்ட போது கடந்த 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி குறித்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவிற்கமைய குறித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது 84 மனித மண்டையோடுகளும் மனித எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் யாவும் பகுப்பாய்வு செய்யும் வரைக்கும் பாதுகாப்பு கருதி நீதிமன்ற கட்டளைக்கு அமைய அனுராதபுர வைத்தியசாலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. மனித எச்சங்களை பகுப்பாய்வு செய்யும் இடம், நிறுவனம் மற்றும் மனித புதைக்குழி தொடர்பில் இன்று கட்டளை பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் நீதிச்சபை ஆணைக்குழுவிற்கு செய்யப்பட உள்ள மனுவின் அடிப்படையில் கிடைக்கும் தீர்மானத்திற்கு அமைய அடுத்த கட்ட உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதவான் ஆசீர்வாதம் கிரேஷ்வன் அலெக்ஸ் ராஜா அறிவித்துள்ளார்.